எபிரேயருக்கு நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசி. பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? ஏசாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏசாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. இப்போ நம்ம எல்லாருமே யாக்கோபோடைய வியூலேருந்து தானே பார்த்துட்டு இருக்கிறோம். யாக்கோபோடைய வியூலேருந்து பார்க்குறோம். ஏசாவோடைய வியூலேருந்து பாருங்க. தான் தம்பிக்கிட்ட வந்து ஒரு நாள் சாப்பாடு கேட்குறான் உயிர் போகிற நேரத்தில். அந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? கொடுக்குறேன், சேஷ்டபுத்திர பாகத்தை குத்தினா தரேன்றான். ஏசா சொல்கிறான், சாவ போகிறேன், சேஷ்டபுத்திர பாகத்தை வச்சு நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறான். அவன் பண்ண தப்பு, அதில் மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா சேஷ்டபுத்திர பாகம் சாவர வரைக்கும் வரும், செத்தாலும் வரும். செத்துட்டானா ஏசாவுடைய பசங்களுக்கு தான் அது வரும். அவன் என்ன பண்ணிட்டான்? அவன் செஞ்சது தப்பு, அதில் எந்த மாற்றுக்கு திருப்பியும் சொல்கிறேன், ஏசா செஞ்சது தப்பு. ஆனால் அவன் கண்ணீர் விட்டு அழுதான்னு இருக்குது. திருப்பி இன்னொரு இடத்துல எபிரேயர் பன்னெண்டில் இருக்குது. தான் செஞ்சதுக்கு அவன் என்ன செய்கிறான்? வருத்தப்படுறான். ஐயோ நான் ப தப்பு பண்ணிட்டேன், அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை நான் விட்டுட்டேன். இன்றைக்கும் அவனை மாதிரி தான் நம்ம எத்தனை இடத்துல விட்டுட்டு வந்து ஆண்டவர்ட்ட அழுகுறோம். சேஷ்டபுத்திர பாகம் போச்சு, எங்கள் அப்பா கிட்டேருந்து ஒரு ஆசீர்வாதமாவது கிடைக்குமே எனக்கு, அதை வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இவன் உள்ளே புகுந்து அதை வாங்கிட்டு போயிட்டான். நீங்கள் ஏசா வியூவில் மட்டும் பாருங்கள். பின்னாடி அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டி வேற, கன்ஃபார்மாக வேற. யாக்கோபு வாங்கினதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ரெபேக்கா யாக்கோபை போய் வாங்க சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னு சொன்னால் வயிற்றில் பிள்ளை மோதி கொண்ட போதே ரெபேக்கா கிட்ட ஆண்டவர் சொல்லிட்டார், மூத்தவன் இளையவனை சேவிப்பான்னு சொல்லிட்டார். ஒருவேளை ரெபேக்கா செய்யாவிட்டாலும் கர்த்தர் அந்த வேலையை செஞ்சிருப்பார். நான் எப்படி நம்புறேன் தெரியுமா? ஏன் ஈசாக்க குருடாக்குனாரு? பர்பஸ், கர்த்தரோட திட்டம். கண்ணு மட்டும் நல்லா இருந்துச்சு, கதை முடிஞ்சுச்சு. இவர் கன்ஃபார்மாக யாரை தான் ஆசீர்வதிச்சிருப்பாரு? ஏசாவை தான். இப்போ ஏசாவோட வியூவில் பாருங்க, சேஷ்டபுத்திர பக்கம் போச்சு. சரி, எங்கள் அப்பா வாயிலேருந்து எனக்கு என்ன வேணும்? ஒரு ஆசீர்வாதம் வேணும். இவனை ஏமாத்துனது யார் தெரியுமா? இதுதான் இருக்கிறதுலே டாப்பு, அம்மா. உலகத்திலேயே நம்ம நம்புறது யாரை தான்? அம்மாவை தான். நான் இந்த க இந்த ஒரு குறிப்பிட்ட சில வருஷங்களை பார்க்குறேன், போன இஷ்யூவில் அம்மா தான் காப்பாத்துச்சு. அப்படிப்பட்ட அம்மாவும் இருக்குது. அங்கே அப்பா கெட்டவனா தெரியுறான், இங்கே ஏசாவுக்கு யார் கெட்டவனா தெரியுது? அம்மா கெட்டவங்களா தெரியுறாங்க. அம்மாவே இப்படி பண்ணிட்டாங்க, அம்மா இப்படி செய்யுமா? பொதுவாக நம்ம ஊரில் சொல்லுவாங்க, தாய்க்கு தலைமகன் தான் சொல்லுவாங்க. முதல் பிள்ளை தான் அம்மாவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே ஏமாற்றப்பட்டது யாரால? அம்மாவால் தான் அவன் ஏமாற்றப்படுறான். எங்கள் அம்மா இந்த வேலையை செய்யுமா? எங்கள் அம்மா ஏன் இப்படி எனக்கு பண்ணாங்க? வசனம் சொல்லுது, இவனும் அவனை மாதிரியே இஸ்மவேல் மாதிரியே அலைகிறான், தேடுறான். அம்மா தேடியும் காணாதிருந்தான். போச்சு, எல்லாம் போச்சு, அத்தனையும் போச்சு.
இப்போ ஏசா வந்து நம்ம இந்த வியூவில் பார்க்குறோம்ல, ராங் வியூவில் பார்க்குறோம்ல, ஏசா மோசமானவன் எல்லாம் பார்க்குறோம்ல. ஆனால் எபிரேயர்கள் நிருபம் ஏசாவை பற்றி என்ன சொல்லுது பாருங்களேன், வாசிங்க. எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையா யாக்கோபும் ஏசாவையுமா? அப்போ ஏசா ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டான் பார்த்தீங்களா? விசுவாச வீரர்கள் பட்டியலில் ஆசீர்வதிக்கும் போது ஒரு ஒருத்தரையே தான் சொல்லிக்கிட்டே வரும். ஆபிரகாமுக்கு அப்புறம் ஈசாக்கு வருவார், ஈசாக்கு அப்புறம் யாக்கோபு வருவார், இப்படி தானே வருது. யோசேப்பை பற்றி வரும்போது வருது இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தர் ஆசீர்வாதத்தை பற்றி தான் வரும். ஆனால் இங்கே ஆசீர்வாதத்தை சொல்லும் போது ஈசாக்கு ரெண்டு பேர் ஆசீர்வச்சதையும் வருது. ஆனால் இவன் வந்து என்ன கேட்குறான், ஏசா வந்து என்ன கேட்குறான் ஈசாக்கு கிட்ட, எனக்கு ஒன்று கூட நீங்கள் வைக்கலையான்னு கேட்குறான். அவன் சொல்கிற வார்த்தை என்ன, எனக்கு ஒன்று கூட வைக்கலையா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம்.
ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு? என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான்.
இப்போ பாருங்க, அவன் போய் அப்பா கிட்ட கேட்குற விஷயம் என்ன, எல்லாரும் என்ன ஏமாத்திட்டாங்கப்பா, யாக்கோபும் ஏமாத்திட்டான், அம்மாவும் ஏமாத்திட்டாங்க, எல்லாம் ஏமாத்திட்டாங்க, ஏதாவது ஒன்றாவது இருக்குதான்னு கேட்குறான். ஏதாவது ஒன்று, எல்லாத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க பரவாயில்ல, இவ்வளோதான் இருக்குது அவங்கக்கிட்ட ஏதாவது. அவனுடைய ஏக்கத்தை பாருங்க, தகப்பனால் ஆசீர்வதிக்கப்படணும்னு. ஏசா வில்ல வேட்டைக்காரனாக இருந்தான், வனசஞ்சாரியாக இருந்தான், கொலை செய்ய தேடினான், இதெல்லாம் நமக்கு தெரியுது. சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை பண்ணான், எல்லாம் உண்மைதான். ஆனால் அவனுக்கு அவனுக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு எண்ணம், நம்ம எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் ஒரு எண்ணம் இருக்குது, எங்கள் அப்பா என்னை ஆசீர்வதிக்கணும், எங்கள் அப்பா என்னை ஆசீர்வதிக்கணும். அந்த ஆசீர்வாதத்தில் அவன் கேட்கும்போது கேட்குறான், ஒன்றாவது எனக்கு இருக்காப்பா, ஒரு ஆசீர்வாதத்தையா எனக்கு கொடுத்துருக்கலையா, எல்லாத்தையும் யாக்கோபுட்ட கொடுத்துட்டியா? சில நேரங்களில் இந்த பெற்றோர் ஒரு சிலர் பண்ணுறது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பிள்ளையை வஞ்சித்து இன்னொரு பிள்ளையை ஆசீர்வச்சிடுறாங்க. ஏசாவோட வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பண்ணது தப்பு. ஏசா வியூவில் அவன் ஸ்பிரிச்சுவலுக்கு வந்துட்டா, இவன் ஸ்பிரிச்சுவலில் இல்லை. ஆனால் வசனம் எபிரேயரில் சொல்லுது, ஈசாக்கு யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். அப்போ ஏசாவுக்கு என்ன ஆசீர்வாதம்? அந்த நாற்பதாவது வசனம் வாசிங்க, இருபத்தி ஏழு நாற்பது.
உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான்.
மேற்கொள்ளும் காலம் எது? ஏசாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஏசா வந்து ஏதோமியர்னு அர்த்தம். ஏசாவுடைய சந்ததியாருக்கு பேர் என்ன? ஏதோமியர்னு இருக்கு. எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் அவன் சிவப்பான கூழை கேட்டதுனால அவனுக்கு ஏதோம் அப்படின்னு ஒரு பேர். இந்த ஏதோமியர் தான் பின்னாட்கள்ல அரபியர்கள். இப்போ இருக்கிற அரபியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பூர்வீகம் தான் ஏதோமியர்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அரபியர்களாக இருக்கிறாங்க. வசனம் என்ன சொல்லுது? மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ நுகத்தடியை நீ முறித்து, நுகத்தடினா அடிமைத்தனம், நீ அவனுக்கு அவனை சேவிப்பாய் எல்லாம் சொல்லிட்டு, இந்த அடிமைத்தனம் உனக்கு எப்போ போகும்? நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போது. எந்த மேற்கொள்ளும் காலம் வரும்போது?
இயேசு கிறிஸ்து வந்து புறஜாதியாரை விடுதலையாக்கி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புறஜாதியாராக நீங்களும் நானும் பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தாருல்ல. சேஷ்டபுத்திர பாகம் இஸ்ரவேலுக்கு இருந்தது. இப்ப சேஷ்டபுத்திர பாகம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நமக்கு வந்து விட்டது. இப்ப நீங்களும் நானும் தான் பிள்ளைகளா இருக்கிறோம். சரி, இதுல ஏசாவுக்கு என்ன நியாயம் செய்யப்பட்டது? அதான் கேள்வி. ஏசா கிட்ட யாக்கோபு தந்திரமா சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கினான்ல, அவனுக்கே தெரியாம யாக்கோபு கிட்ட இருந்து ஒன்று வாங்கி ஏசா கையில கர்த்தர் கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்தாரு வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து, ஏசா யாக்கோபு உயிர் போதுன்னு என்ன கேட்டான்? கூழ் கேட்டான். இவன் என்ன கொடுத்தான்? அப்பத்தையும் கூழையும் கொடுத்தான். கூழ் என்ன கலர் கூழ்? அங்கே வசனம் இருக்கு, சிவப்பு கூழ். யாக்கோபு தந்திரமாக சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கினா, ஆனால் வாங்கும் போது அவனுக்கு தெரியாமலேயே கையில் இருக்கிற கம்யூனியனை அவன் கையில் கொடுத்துட்டான். அப்பத்தையும் சிவப்பான கூழுங்கிறது அப்பமும் சிவப்பான கூழ், அப்பமும் ரசத்துக்குமான அடையாளம். இஸ்ரவேல் கையில் இருக்கிற கம்யூனியன் புறஜாதி கைக்கு போயிடுச்சு. அதை தான் இயேசு உங்களுக்கும் எனக்கும் எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்டாரு. நுகத்தடி முறிக்கப்பட்டது, அடிமைத்தனம் முறி முறியடிக்கப்பட்டது, உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்துக்கான வாசல் திறந்து விட்டுச்சு. இஸ்ரவேலுக்கு சேஷ்டபுத்திர பாகம் போயிருச்சு, அவங்க தந்திரமா வாங்கிட்டாங்க. நாம வெகுளி. பல நேரத்தில் நான் சொல்வேன், நம்மளை பெற்றோர் ஏமாத்தலாம், ஆனால் அவங்களுக்கே தெரியாம ஆண்டவர் நமக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை தனியாக எடுத்து வைத்திருந்தார். அப்பமும் கூழும் கையில் வந்துருச்சு. மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ அடிமைத்தனம் முறியடிக்கப்பட்டது. யாக்கோபு நினச்சிக்கிட்டாரு, அப்பா சேஷ்டபுத்திர பாகம் வந்துருச்சு, ஏசாக்கு இனிமேட்டு ஈசாக்குகளோட இதை எந்த சேஷ்டபுத்திர பாகம் வராது. ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுன்னு தான் சொல்லுவாங்க, இனி ஏசான்னு சொல்ல மாட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, உண்மைதான் யாக்கோபு, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு தான் உண்மை. ஆனால் புறஜாதியாருடைய அப்பமும் ரசமும் அது ஏசா கைக்கு போட்டோம், அவன் குடிக்கட்டும், ஒரு நாள் நுகத்தடி முறியடிக்கப்படும். இந்த புறஜாதியார் சேஷ்டபுத்திர பாகம் இல்லை, பிள்ளைகளாகும்படிக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்தார். நமக்கு மூத்த சகோதரர் இயேசு, நாம் அவருக்குரிய தம்பிகளாக தங்கைகளாக இரண்டாவது குமாரராக கர்த்தர் நம்மளை செலக்ட் பண்ணிட்டார். ரோமர் எட்டு இருபத்தொன்பது அப்படிதான் சொல்லுது. முதற் பேரானவருடைய சாயலுக்கு இருக்கும்படி கர்த்தர் எவர்களை முன்னறிந்தாரோ நம்மை குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக முன்னறிந்திருக்கிறார். நம்ம கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிட்டு போட்டோம். இப்பவும் சொல்கிறேன், நம்மளை ஏமாத்திட்டோம், சொத்து ஏமாத்திட்டோம், நம்மளை விட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போட்டோம், என்ன வேணாலும் செய்யட்டும். ஆனால் அவர்களுக்கே தெரியாமல் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். எப்படி இந்த ஆசீர்வாதம் வந்துச்சு? ஒரு நாள் உன்னை ஏமாத்தினவங்க உன்னை பார்த்து கேட்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் எப்படி மேலே வந்த? நீங்கள்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்துனீங்க, ஒரே ஒருத்தர் என்னை ஆசீர்வதிச்சிட்டார். ஒரு குடும்பம் என்னை ஏமாத்துச்சு, ஒரு தேவன் என்னை ஆசீர்வதிச்சார். ஒரு அப்பா அம்மா என்னை ஏமாத்தினாங்க, ஒரு அப்பா என்னை ஆசீர்வதிச்சிட்டார். அவ்வளோதான். நீங்கள் எத்தனை பேர் வேணால் சேர்ந்து ஏமாத்துங்க, ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் என் கூட நின்றுகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியாமலேயே ஆசீர்வாதத்தை என் கையில் கொண்டு வந்து கொடுத்துருவார். பல நேரத்தில் அப்படி தான் நடக்கும். நம்ம அவ்வளோ மோசமானவங்க தான், ஆனாலும் கர்த்தர் நம்மை தந்து எடுத்தார். கர்த்தர் நம்மளை செலக்ட் பண்ணினார், வேறு பிரித்தார். நம்மை தாயை ஏமாற்றி இருக்கலாம், சகோதரனை ஏமாற்றி இருக்கலாம், எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருக்கலாம், ஒன்று கூட இல்லாமல் பண்ணியிருக்கலாம், எல்லாமே ஜீரோ. ஆனால் ஒன்றே ஒன்றை கர்த்தர் நமக்கு எடுத்து வச்சிருந்தார். நமக்கு முன்பதாகவே கர்த்தர் நியமித்து வைத்திருந்தார். அதை தான் ஈசா கிட்ட போய் கேட்டான், ஏசா ஒன்று கூட இல்லையா ஆண்டவரே, எனக்கு ஒன்று கூட இல்லையாப்பா? அந்த ஒன்று என்ன தெரியுமா? காலம் வரும்போது நுகத்தடி முறித்து போடப்பட்டது. உன் கையில் உனக்கே தெரியாமல் அப்பமும் ரசமும் தம்பி கொடுத்துட்டு போயிட்டான். இஸ்ரவேலேருந்து அப்பமும் ரசமும் எங்கே வந்துருச்சு? நம்ம கைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை மாற்றி வச்சிருக்கிறார். கடைசியாக இன்னொருத்தன் இருக்கிறான். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எண்பதாவது வசனத்தை வாசி. அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலம் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும். யாரு? யோவான் ஸ்நானகன். இவன் யார் தெரியுமா? ஆக்சுவலா பெரிய ஆசாரியனுடைய பையன், சகரியாவின் மகன். அந்த ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்குறோம், சகரியா தான் அவங்களுடைய அப்பாவாக இருக்கிறான். அவன் போய் தான் வந்து அந்த இதில் ஆசாரிப்பு கூடாரத்தில் தேவாலயத்தில் போயிட்டு எல்லா வேலையும் செய்கிறான். அந்த பெரிய ஆசாரியத்துவத்தை அவனை முறைமையின்படி ஆசாரியத்துவம் செய்யக்கூடியவன், அவனுடைய பையன்தான் யாரு? யோவான் ஸ்நானகன். பெரிய ஆசாரியனுடைய பையன். ஆனால் வசனம் சொல்லுது, அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலம் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் எங்க இருந்தான்? ஏன் வனாந்தரத்தில் இருந்தான்? வனாந்தரத்தில் ஏன் இருந்தான்? ஆசாரியனுடைய பையன் தானே. ஆசாரியன்லாம் அந்த காலத்தில் பயங்கர ஆசீர்வாதமாக இருந்தாங்களாமா. அந்த காலகட்டத்தில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் இவன் ஏன் வனாந்தரத்துக்கு போனான்? இவனும் ஒரு வயசான தாய்க்கு பிறந்தவன் தான். வயசான காலத்தில் அம்மா எலிசபெத்துக்கு பிறந்தவன் தான். வயசான காலத்தில் பிறந்தவன். ஒரு ஆசாரியனுக்கு வயசான காலத்தில் பிறந்தவன். ஆனால் இவன் வாழ்க்கை ஆசாரித்துவம் இவன் கையிலிருந்து வாங்கப்பட்டு விட்டது. இப்போ ஆசாரித்துவத்தில் அவன் இல்லை. இப்போ இயேசு வரும்போது நியாயமாக இவன் தான் ஆசாரியனாக இருந்திருக்கணும் இல்லையா? அவங்க அப்பாவுக்கு அப்புறம் இவன் தானே இருக்கணும். அடுத்தடுத்து ஆசாரித்துவம் வரும். அப்போ அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அடுத்த ஆசாரித்துவம் யாருக்கிட்ட வரணும்? யோவான் ஸ்நானகன்கிட்ட வரணும். ஆனால் இல்லை, இவன் எங்கே இருக்கிறான்? வனாந்தரத்தில் இருக்கிறான். நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல ட்ரெஸ்ஸு கிடையாது. ஒட்டகமயிர் ஆடையை தரித்திருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாக இருந்தது. வீட்டில் நல்லா சூப்பராக சாப்பிட வேண்டிய ஆள், நல்ல ஆசாரியனுக்கு கொடுக்க வேண்டிய தசமாங் காணிக்கெல்லாம் யாருக்கு வந்திருக்கணும்? யோவான் ஸ்நானகனுக்கு வந்திருக்கணும். அவங்க அப்பா கிடக்க வேண்டியது எல்லாம் இவனுக்கு தான் வந்திருக்கணும். ஏன் என்ன நடந்துச்சு? என்ன ஆச்சு? சூழ்நிலைப்படி அவன் வனாந்தரத்துக்கு போயிட்டான். அவனுடைய ஆசாரித்துவம் பிடுங்கப்பட்டு விட்டது. அவன்கிட்ட ஆசாரித்துவம் இல்லை. அவன் வனாந்தரத்தில், வனாந்தரம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கான். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுது, வனாந்தரத்தில் மிருகங்கள் தான் இருக்குமா. பிள்ளை தன்னை காட்டுகிற வரைக்கும் வனாந்தரத்தில் தான். இயேசுவாது நாற்பது நாள் இருந்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க பார்ப்போம். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா ஆதாமுக்கு அப்புறம் உள்ள எல்லாமே ஏவாளுடைய பசங்கள்ல இருந்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை போல பெரியவன் ஒருவனும் இல்லை. இதுதான் கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருக்கிற கனம். யாரை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீர்கள்? யோவான் ஸ்நானகனை பற்றி ஆண்டவர் பார்க்கிறார். அவன் யார் தெரியுமா? ஏற்றுக்கொள்ள நீங்கள் மனதாய் இருந்தால் அவன் வருகிறவனாகிய எலியா அவன்தான். நீ உன்னுடைய ஆசாரியத்துவம் போயிருக்கோம், உன்னுடைய எல்லாத்தையும் எடுத்து விட்டுருப்பாங்க. உன் சூழ்நிலை வனாந்தரத்துக்குள்ள நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல ட்ரெஸ் இல்லை, ஏதோ ஒன்று வாழ்க்கையை ஓட்டணும். ஆனால் எனக்கு வச்சிருக்கிற அழைப்பு மேலானது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு மேலானது. இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் வருவார், அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ற பொறுப்பு என் கையில் ஆண்டவர் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அந்த பொறுப்பை நான் செய்யணும். செய்கிற எனக்கு ஒருவேளை சொபிஸ்டிகேட்டட் லைஃப் அமையாமல் இருக்கும், நான் நினைக்கிற வாழ்க்கை எனக்கு அமையாமல் இருக்கும். ஏன் நல்ல சாப்பாடு கிடைக்காம இருக்கும், போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்காம இருக்கும். நானே இதுவே சகரியா கூட இருந்திருந்து நான் பாட்டுன்னு இருந்திருந்தா, இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தா, நான் பார்க்குற வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தா, எனக்கு கிடைச்ச அந்த ஆசீர்வாதத்தில் நான் இருந்திருப்பேன்னா, நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல சாப்பாடு, எல்லாரும் மாதிரி நானும் ஆசாரியர்கள் மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னை எங்கே கொண்டு போய் நிற்க வச்சிருக்குது? வனாந்தரத்தில் நிற்க வச்சிருக்குது. திக்கற்ற பிள்ளையை போல் நிற்க வச்சிருக்கு. அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, எந்த சப்போர்ட்டும் கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல ட்ரெஸ் கிடையாது. அப்புறம் ஏன் ஆண்டவரை என்னை கொண்டு வந்து வனாந்தரத்தில் வச்சிங்க? ஏன் என்ன கூட்டிகிட்டு வந்தீங்க? ஒரு நாள் ஆண்டவர் சொல்லுவார், உன்னுடைய டெடிகேஷன், உன் தியாகம், நீ பட்ட கஷ்டம், கிறிஸ்துவுக்காக பட்ட கஷ்டம், அவர் வருகைக்கு ஆயத்தம் பண்றதுக்கு நீ பட்ட கஷ்டம், ஆண்டவர் சொல்வார், உன்னை போல ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவன் ஒருவனும் இல்லை, உனக்கு ஈக்குவலா பூமியில ஒருத்தன் கூட இல்லைம்பார் ஆண்டவர். அந்த பேரை வாங்கிட்டு தான் பூமியை விட்டு வெளியே போகணும். நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, இன்னைக்கு பைபிளில் இருக்கிற ஒரு ஒருத்தரையும் எடுங்க, அவங்களுக்கு ஈக்குவலா இன்னொரு ஆள் யாரு? ஒரு தானியேல் தான், ஒரு யோவான் தான், ஒரு மோசே தான், ஒரு ஆரோன் தான், ஒரே ஒரு ஆள் தான். யோசுவாவா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அதே மாதிரி தான் நம்மளையும் கர்த்தர் அப்படி தான் வச்சிருக்கிறார். அந்த ஒரு ஆள் யூனிக்கா அழைப்பு பெற்று நீ கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டியவனா இருக்கணும்னா கொஞ்ச நாள் நீ வனாந்தரத்தின் பாதையில போக வேண்டியதான் இருக்கும். சொபிஸ்டிகேட்டட் லைஃப் கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, இல்லை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் ஜாலியாக இருக்கணும், இருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மற்ற ஆசாரியர். ஆனால் யோவான் திக்கற்றவனாக அனாதையாக யாரும் இல்லாமல் காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரி. அது அதை விட கொடுமை தெரியுமா? ஏன் இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் போனோம், ஏன் இப்படி போனோம், எல்லாரும் மாதிரி என்னால் வாழ முடியாதா, ஏன் என்ன ஆண்டவர் அப்படி நடத்துறாரு? சில நேரத்தில் கொஸ்டின் வரும். யோவான் ஸ்நானகனுக்கே எப்படி இருக்கும்? எங்கள் அப்பா பார்த்த தேவாலயத்தில் எத்தனை பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நல்லா தசமபாகத்தை வாங்கி சாப்பிட்றானுங்க, பலி பொருள் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறானுங்க, என்ன கௌரவம், என்ன மரியாதை.
அத்தனை பேர் எப்படி இருக்கான்? ஏன் நான் மட்டும் வனாந்தரத்தில் எப்படி இருக்கணும்? எத்தனை நாள் தேவனை கொஸ்டின் பண்ணியிருக்கிறோம் நம்ம? நம்ம ஏன் கேட்டிருக்கோம்ல எத்தனை நாள், எனக்கு மட்டும் ஏன் இந்த மினிஸ்ட்ரி, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இதே மாதிரி என் கூட படித்தவங்களாம் நல்லா இருக்கிறானே, என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, என் கூட மினிஸ்ட்ரிக்கு வந்தவங்களாம் நல்லா இருக்கிறானே, ஏன் எனக்கு மட்டும் இது? ஆண்டவர் சொல்றாரு, அவன் எல்லாம் பத்தோட பதினொன்னு, நீ தான் ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனிலே பெரியவன். அவங்கள தேடி ஜனங்க ஒரு நாள் போன காலம் இருக்கு, உன்னை தேடி வனாந்தரத்துக்கு ஜனங்கள் வருகிற காலம் ஒன்று உண்டு. The days will come, you must wait. அதுக்கு தான் கர்த்தர் உன்னை வனாந்தரத்தில் நடத்துறார். நீ வனாந்தரத்தில் போகும்போது, பிரச்சனைக்கு போகும்போது, கஷ்டத்தில் போகும்போது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், என்னை கர்த்தர் நடத்துவதற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யாமல் போகவே மாட்டார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா.